அண்மை செய்தி. சென்னை ஆலந்தூர் விமான நிலையம், பல்லாவரம், தாம்பரம், வண்டலூர் உள்ளிட்ட பகுதியில் நேற்று முதல் நள்ளிரவு முதல் மிதமான மழை பெய்து வருவதால் பள்ளி மாணவர்கள் அவதியடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். டேனியல், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடப்படாததால் மாணவர்கள் அவதியடைந்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் அப்பகுதியில் மழைப்பொழிவு குறித்தான கூடுதல் விவரங்களையும் பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழகத்தில் உள்ள 13 மாவட்டங்களில் மழை தொடரும் என்று சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ள மோத்தா புயல் சற்று நேரத்தில் தீவிர புயலாக வலுப்பெற்று இன்று மாலை ஆந்திர கடலோரம் காக்கிநாடா பகுதியில கரையை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மோத்தா புயல் கரையை நெருங்கி வரும் நிலையில் ஆந்திரா, ஒடிசா மற்றும் தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழையானது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் காலை 10 மணி வரை மிதமான மழையும் தொடரும் என்று வானிலை மையம் தெரிவித்திருந்த நிலையில அதைத் தொடர்ந்து சென்னை புறநகர் பகுதியான ஆலந்தூர் விமான நிலையம், பல்லாவரம், புறம்பேட்டை, தாம்பரம், சேலையூர், பெருங்களத்தூர், வண்டலூர், முடிச்சூர், செம்பாக்கம், அஸ்தினாபுரம், கீழ்கட்டளை மற்றும் ராதாநகர் சுற்றுப்பட்ட பகுதியில நேற்று நள்ளிரவு முதல் தற்போது வரை மிதமான மழையும் அவ்வப்போது கனமழையும் பெய்து வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளிக்கு விடுமுறை இல்லாததால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் கல்லூரி செல்லும் மாணவர்கள் ரெயின்கோட் அணிந்து வாரும் மற்றும் குடையை பிடித்தவாறும் பள்ளிக்கு செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.
ஐயா
அது மட்டுமின்றி குரோம்பேட்டை புதிதாக அமைக்கப்பட்டு உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில கட்டி முடிக்கப்பட்டு சில நாட்களில் திறக்க உள்ள நிலையில தற்பொழுது அந்த மழையின் காரணமாக அந்த 10 அடி உயரத்திற்கு மழைநீர் தேங்கி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. முறையாக மழைநீர் செல்வதற்கு வழிவகை செய்யாத பின்பு சுரங்கப்பாதையை திறக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை கொடுத்தனர். இந்த நிலையில இந்த செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல வந்து பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை விடாத காரணத்தினால் பள்ளி மாணவர்கள் மழையில் நனைந்தபடி செல்லும் இந்த அவல நிலை இப்பகுதியில் ஏற்பட்டுள்ளது. ராம்குமார்.
டேனியல், தகவலுக்கு நன்றி.